திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையாந்தங்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன்
கொண்டையார் விரன்மெண்டற்கடியேன் அல்லிமெல் முல்லை அந்தரமன் மீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு இலை மலிந்த வேல் நந்தி பத்தற்கடியேன் ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் நடியேன் கலை மலிந்த நம்பி கண்ணப்பர் கடியேன் கடவூரி கலையந்தன் மலை மலிந்த தோள் வல்லல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் நடியேன் அலை மலிந்த புனல் மங்கையானாயற்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே உம்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் அடியார்க்கும் அடியேன் மைமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்ததாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையானடி சண்டி பெருமானுக்கடியேன் அம்மானு காளே திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன் பெருநந்தி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நந்தி அப்போதி அடியார்க்கும் அடியேன் நீலனக்கடியேன் அருநந்தி நபிநந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலனர் கங்கையான் அடியலால் பேணா ஏயர் கோந்தளிக்காமன்னடி திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் மார்கொண்டவன முலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டற்கடியேன் கார்கொண்ட கோடைகழறி பரிவார்க்கும் அடியேன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேற்கூற்றங்களந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே இல்லாத புலவர்க்கும் அடியேன். புகழ்சோழர்க்கடியேன் மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன். அதிபத்தற்கடியேன் கைதடிந்த வரிசிலையாங்கலி கம்பன் கலியன் கழசக்தி வருஞ்செயர்கோன் அடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும்
அடியேன்.
ஆரூரில் அம்மானு காடே.
கரை கண்டன் கழலடியே
காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற
நின்ற சீர்நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி
தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட வேல் நந்தி முனையடுவார்க்கடியேன்.
ஆரூரனாரூரில் அம்மானு காளே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான்
காடவர் கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த தானம் மேடம் கழிக்கும் தஞ்சை
மன்னவனம் செரு துணைதன் அடியார்க்கும் அடியேன்.
புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாடாடி
பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடசூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியே.
ஆரூரனாரூரில் அம்மானு காளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சித்தத்தை தேவன் வாழே வைத்தார்க்கும் அடியேன்.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியே.
முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடிதாழ்ந்தார் அடியார்க்கும் அடியேன்.
ஆரூரனாரூரில் அம்மானு காடே.
அந்நிய சிறுமறை நாவல் நின்ற ஊர் பூசல்
பரிவளையல் மாணிக்கும் நேசருக்கும் அடியே.
தென்னவனை உலகாண்ட செங்கனார்கடியேன்.
திருநீலகண்டத்து பாணனார்கடியேன்.
என்னவன மரணடியே அடைந்திட்ட சடையம்
இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன்.
அன்னவனமாரூர நடிமை கேட்டுவப்பார்
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஏ.
பத்தராய் பணிவார்கள்
எல்லாருக்கும் அடியேன். பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன்.
முழுநீரில் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தர் அடியார்க்கும் அடியேன்.
ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொருவித்தி குருபரையன போதும். முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொருவித்தி குருபரையன போதும். முட்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பத்தோவர்க்க தவறரும் அடி பேண. பத்து தலைதத்தை கணையோடு ஒற்றை கிரை மற்றை பொதுதொரு வட்ட பகல் வட்ட தேரில் இரவாக. பத்தற்கிரதத்தை தடவிய வச்சை புயல் மச்ச தகுவருள் வச்ச தொடரச்சி தழுவதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பதிமுகனித்த பதமைத்து திக்கு கனடிக்கு கடுபடு கடுதாட திக்கு பரியட்ட பைரவர்
பைரவி தொகுதொக்கு தொகுதகு சித்திரப்பவருக்கு திகடுக என போத.
கொத்து பறைகுட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு
குத்து குதவுக்கு பிடிய முதுகோகை.
பொற்புட்டவன பரட்டவுடனே வெட்டி பலியிட்டு உலகிரி குத்து பலவத்து பலவள பெருமாளே. பத்தற்கிரதத்தை தடவிய வச்சை புயல் மச்ச தகுவல் வச்ச தொடரச்சு தழுவதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, குன்றுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடி சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
நாரமுத கடலே போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
எனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
பள்ளி மேவிய
சிவனே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.